மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா இந்த மாட்டிற்கு பெரிய அண்டா, சிறப்பு கிராமத்தார் பெரிய அண்டாப்பா. மேலமருங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாவண்ணா மலர்கோய் தலைசோரன் சார்பா அந்த மாடுப்பா. எங்க வாப்பா? சூப்பர் தம்பி, யார பாருங்கப்பா. அண்ணே மாடு வெற்றி பெற்றது. அண்டா பெரிய அண்டா. ஏ தம்பி கொம்ப பிடிக்க கூடாது. ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள் தான். சூப்பர் பிடி தம்பி, விட்டுறாத தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாப்பு நம்பர் சொல்லு, நம்பர் திருப்பு, நம்பர் திருப்பு. பேசத்த முடியும் அதே பாருங்களா மத்தியால வடமாடு புகழ்பா புரிஞ்சா புடிச்சுப்பாரு. சூப்பர் தம்பி, விட்டாத தம்பி, அருமையான புடி. Super super. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டுக்காருக்கு தம்பி, மாட்டுக்கு மாட்டுக்கார் மா சூப்பர். நொறுக்குவ நொறுக்குவ நொறுக்குவ. எங்க வாப்பா கோயிலுக்காரனே சும்மாவா? Super super. தொட்டு கும்பிடு. கோவில் மாடு வருகிறது. முதல் மாடாக அண்ணே அண்ணே ஒரு நினைவாக வாடிப்பட்டி கோவில் மாடு கட்டிலுப்பா. வயர் கட்டிலு, வயர் கட்டிலு. சூப்பர் சூப்பர். எங்க பாப்பா, எங்க பாப்பா? முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு கட்டில் வயர் கட்டில். கோயில் போய் மாடு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க. கோயில் மாடு இங்க போகுது பின்னாடி. சின்ன கோயில் மாடு, ரெண்டாவது மாடு. மாடு டோக்கன் போடணும் அங்க பின்னாடி. ஓகேப்பா, முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாடுகள் பிரைஸ் ஆக்கியா அது அங்க வர்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள்பா. வர்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள்பா. முடிஞ்சா வெளியே சொல்லு. மாடு வெற்றி பெற்றது. நம்பர் பதினாலு கொத்தமுடி வீரையா மாடு, கொத்தமுடி வீரையா மாடு. வெட்டி உள்ள வச்சு சேஃப்டியா வெட்டினேன் வெட்டேன். முடிஞ்சா முடிச்சு பாரு. சூப்பர் தம்பி, விட்டா தம்பி, அருமையான புடி, அருமையான புடி. விட்டா தம்பி, விட்டா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வயிறு கட்டில கொடுத்துருங்க. நம்பர் தம்பி ஒரு சில ஓட்டு ஆட சூப்பரா. மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா போட்டுருங்க. அண்டா போட்டு பின்னால் வயல்ல போங்க. புடிச்சு பாரு. சூப்பர் தம்பி. எத்தனை பேரு? சூப்பரா சூப்பரா சூப்பர் தம்பி, விட்டா தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க, பெரிய அண்டா கொடுத்துருங்க. சூப்பர் தம்பி, விட்டா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் சொல்லு, நம்பர் சொல்லு. அண்டா சின்ன அண்டா புடிச்சா புடிச்சு பாரு, புடிச்சு பாரு தம்பி, விட்டா தம்பி. சூப்பர் புடி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு தம்பி. நம்பர் இருபத்தி ஒண்ணு. ஒரு சின்ன அண்டா கொடுத்துருங்க. கிருஷ்ணன் மாடுப்பா. மாட்டின் பெயர் கேடி. கட்லுப்பா. மாட்டுக்கு கட்லு குடிச்சா பாரு. மதுரை மாவட்டம் பொதும்பு பாலகிருஷ்ணன் மாடுப்பா. கேடிப்பா, கேடி மாடு. புடிச்சா புடிச்சு பாரு. சூப்பர் தம்பி, விட்டா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா. எங்க பாப்பா மாடா மாடுபிடி வீரனா? சூப்பரா சூப்பரா சூப்பரா. பொறுத்துயா பொறுத்துயா பொறுத்துயா. மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. முடிஞ்சா பிடிச்சு பாரு. அடடடடா, சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மிக்சி கொடுத்துருங்க. கருத்துக்கிறாதீங்க. ஒரு ஆளே முடிக்கல, கருத்துக்கிறாதீங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் மாட்டின் உரிமையாளருக்கு சீலிங் பேரை கொடுத்துருங்க. சீலிங் பேரை.